புராணங்களில் துர்வாச முனிவரின் விளக்கம் அருமையாக கூறப்பட்டு உள்ளது. அவர் அத்ரி மற்றும் அன்சுயா முனிவரின் மகன். அவர் மிகவும் ஒல்லியாகவும் உயரமாகவும் இருந்தார். பக்தியுடன் கூடிய துறவரத்திற்கு பிறகு அவரது பெற்றோர் அவரை சிவனின் பங்காக பெற்றதாக கூறப்படுகிறது. துர்வாசருக்கு 10,000 சீடர்கள் இருந்தனர். அவர்கள் எல்லா இடங்களிலும் அவரை பின்தொடர்ந்தனர். அவர்களுக்கு அவர் கற்பித்தார் மற்றும் கடுமையான ஒழுக்கத்தின் கீழ் இருந்தார். துர்வாச ரிஷியை உண்மையாக புரிந்து கொள்ள அவரது பெற்றோர் செய்த தவத்தின் சக்தியை அறிந்து கொள்வது அவசியம். ரிஷி துர்வாசரின் தந்தை ரிஷி அத்ரி, ரிஷி கௌதமர் மற்றும் ரிஷி பரத்வாஜ் ஆகியோருடன் 3 பிரம்ம ரிஷிகளில் ஒருவர். இந்த 3 ரிஷிகளும் AUM கொடுப்பவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அதற்காக அவர்கள் பிரம்ம ரிஷி என்று அழைக்கப்படுகிறார்கள். அனைத்து படைப்பு செயல்முறைகளையும் AUM உடன் தொடங்கி 3 மடங்கு A கொண்ட பிரம்மா ரிஷி கௌதமர், உ என்பது விஷ்ணு ரிஷி அத்ரி மற்றும் M என்பது சிவன் ரிஷி பரத்வாஜ். ரிஷி அத்ரியின் மனைவி அன்சுயா தேவி குழந்தை பெற விரும்பினார். பல வருடங்கள் குழந்தை இல்லாமைக்கு பிறகு அவள் தன் கணவரிடம் ஒரு கனவில் திரிதேவ், அதாவது பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் தவம் செய்ய அனுமதி கேட்டாள். அங்கு அவள் குழந்தை பெற தவம் செய்ய வேண்டும் என்று கூறினாள். பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவனின் பண்புகளும் பொலிவும் கொண்ட குழந்தையை அவள் விரும்பினாள். பல வருட தவத்திற்கு பிறகு அவளுக்கு குழந்தை வரம் கிடைத்தது. ஒவ்வொரு திரிதேவனும் தன் மகள்களான அவதாரம் எடுப்பதுதான் தேவி அன்சுயாவுக்கு கொடுத்த வரம். பிரம்மா சோமனாக அவதாரம் செய்தார். விஷ்ணு பிரம்மா விஷ்ணுவின் 3 தலை வடிவமான தத்தாத்ரேயராக அவதாரம் எடுத்தார். சிவனும் துர்வாசராக அவதாரம் எடுத்தார். சிவனின் ருத்ர வடிவம் ருத்ரா தர்மத்தின் பாதையில் இருந்து தவறி விழுபவர்கள் மீது நெருப்பாகவும் கோபமாகவும் இருக்கிறார். துர்வாசரும் இதே மனப்பான்மையை கடைபிடித்தார். மேலும் தர்மத்தின் பாதையை பின்பற்றவில்லை என்று அவர் நம்பியவர்களை சபிக்க விரைந்தார். சிவனின் அவதாரமாக அவர் தனது 10,000 சீடர்களை கட்டுப்படுத்தவும் ஒழுங்குபடுத்தவும் அவர்களுக்கு உண்மையானதை கற்பிக்கவும் அவரால் முடியும். துர்வாசர் தனது கோப குணத்தால் பிரபலமானவர்.
சகுந்தலா துர்வாசரை துறவியின் ஆசிரமத்தில் இருந்தபோது புறக்கணித்த போது கோபமடைந்து, யாருக்காக துர்வாசரை புறக்கணித்தாலோ அவனை மறந்து விடுவான் என்று சபித்தார். இந்த சாபத்தால் தான் துஷ்யந்தன் மன்னன் சகுந்தலையை மறந்தான். துர்வாசவர் கிருஷ்ணரையும் சாபத்திலிருந்து காப்பாற்றவில்லை. ஒரு நாள் துர்வாசவர் கீர், அதாவது அரிசி மற்றும் பாலில் செய்யப்பட்ட ஒரு இனிப்பு உணவு, அதை சாப்பிட்டு கொண்டிருந்தார். கிருஷ்ணரும் அங்கே இருந்தார். துர்வாசவர் கிருஷ்ணருக்கு எஞ்சியிருந்த கீரை தன் உடலில் பூசும்படி கட்டளையிட்டார். கிருஷ்ணர் முழுவதும் உடலில் பூசிக்கொண்டார். ஆனால் அர்ச்சனை செய்ய வேண்டிய கீரை நினைத்து காலில் பூசவில்லை. இதை கண்டு கோபமடைந்த துர்வாசவர், கிருஷ்ணர் என் கட்டளைக்கு கீழ்பணியானதாலும் உங்கள் பாதங்களில் கீரை பூசாததாலும் உங்கள் பாதங்கள் ஊடுருவ முடியாததாகவும் உடையாததாகவும் இருக்காது என்று சாபமிட்டார். வேட்டைக்காரன் எய்த அம்பு காலில் காயம் பட்டதால் கிருஷ்ணன் இறந்தான் என்பது பிரபலமான கதை. துர்வாசவர் தனது கோபமான சுபாவத்திற்காகவும் அவரது நேர்நோக்கிற்காகவும் பிரபலமானவர். அவரை மரியாதையுடன் வரவேற்றால் அவர் உடனடியாக மகிழ்ச்சி அடைவார். ஒருமுறை பாண்டுவின் மனைவி குந்தி அவருக்கு சேவை செய்தாள். குந்தியின் சேவையில் மகிழ்ந்த துர்வாசவர் அவளுக்கு ஒரு மந்திரத்தை கொடுத்தார். இந்த வசீகரத்தை முணுமுணுத்து கொண்டு மனதில் எந்த தெய்வத்தை நினைத்தாலும் அவர்களில் யாரையாவது அவள் வரவைக்கலாம். இந்த வசீகரத்தின் சக்தியால் மட்டுமே குந்தி தர்மராஜாவிடமிருந்து, அதாவது யுதிஷ்டர்களை பெற்றாள். கடமை மற்றும் மகத்தின் அதிபதி. வாயுதேவனிடமிருந்து பீமன், காற்றின் இறைவன். இந்திரனிடமிருந்து அர்ஜுனன், சொர்க்கத்தில் உள்ள தேவதைகளின் இறைவன். மற்றும் அஸ்வினி குமாரரிடமிருந்து நகுல் மற்றும் சகாதேவ், வான இரட்டையர்கள். இதனால் அவள் 5 மகன்களை பெற்றெடுத்தாள். அவர்கள் பாண்டவர்கள் என புகழ் பெற்றனர். இதே மந்திரத்தின் சக்தியால் குந்தியும் சூரிய தேவனிடமிருந்து சூரிய கடவுள், அதாவது கர்ணனை பெற்றெடுத்தாள்.
கருட புராணத்தின்படி ஒரு முறை துர்வாச முனிவர், ஆன்மீக ஞானம் பெற்ற முனிவர், ஸ்வர்க்கின் சொர்க்கத்தின் தலைநகருக்கு விஜயம் செய்தார். மகிழ்ச்சியான மனநிலையில் இருந்த முனிவர் இந்திரனை காண விரும்பினார். அவரை சந்தித்தவுடன் வாடாத மலர்கள் என்ற மாலையை அன்புடன் வழங்கினர். இந்திரன் அவர்களை சாதாரணமாக அழைத்துச் சென்று மாலையை ஐராவதத்திற்கு, அதாவது தெய்வீக யானைக்கு அனுப்பினார். அவர் மாலையை அவரது காலடியில் நசுக்கினார். இந்திரனின் ஆணவத்தால் கோபமடைந்த முனிவர், அதாவது துர்வாச முனிவர், அவர் மீது ஒரு சாபம் கொடுத்தார். அவருக்கு அனைத்து செல்வங்களையும் நற்பண்புகளையும் சக்தியையும் இல்லாமல் செய்தார். இதை அறிந்த அரக்கன் பலி இந்திரனை தாக்கி அனைத்து செல்வங்களையும் நல்லொழுக்கங்களையும் அபகரித்தான். தேவர்கள் பலவீனமடைந்தவர்கள் மற்றும் விஷ்ணு பிரபஞ்சத்தின் பாதுகாவலர் கடவுள் இந்திரனுக்கு தனது இழந்த சக்திகளையும் சிறப்பையும் மீட்டு பெற்றுத்தர அவருக்கு அமுதம் அல்லது அமிர்தம், அதாவது தெய்வீக அமிர்தம் தேவை என்று அறிவுறுத்தினார். கடலின் ஆழத்திலிருந்து இதை பிரித்தெடுக்க அசுரர்கள் தேவர்களுடன் சேர்ந்து கடலை கலக்கத்துடன் தூண்டினர். வலிமை மிக்க மலை மந்தாரச்சல் சலவை கோலமாக பயன்படுத்தப்பட்டது. வலிமை மிக்க பாம்பு மன்னன் வாசுகி சரணத்தை நகர்த்துவதற்கு சரமாக மாறியது. விஷ்ணு, அதாவது கூர்ம ஆமை வேடத்தில் இருந்து கீழே இருந்து ஆதரவளித்தார் மற்றும் பிரம்மா பிரபஞ்சத்தை உருவாக்கியவர் மேலிருந்து சத்தத்திற்கு வழிகாட்டினார். சலசலப்புடன் 14 ரத்தனங்கள் நல்ல நகைகள் கடலிலிருந்து வெளிப்பட்டன. அழியாத ஆத்மாக்களிலால் துர்வாசரும் ஒருவர் என்று நம்பப்படுகிறது. துர்வாசா மிகவும் கடினமான ரிஷி. அவர் தனது புலன்களை கட்டுப்படுத்த முயற்சி செய்தார். எனவே அவர் நம்மை வழி தவற செய்வதற்கான ஆசைகளையும் அவற்றின் திறன்களையும் பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். துர்வாச சிவன் தமஸ் மற்றும் அழிவுடன் இணைக்கப்பட்டுள்ளது. லக்னம் அல்லது கிரகங்களில் துர்வாச ரிஷியின் டிகிரிகளில் வைக்கப்படும் போது கோபம் மற்றும் எதிர்மறையான நடத்தை சாத்தியமாகும். ஆனால் துர்வாச ரிஷி கோபப்பட்டாலோ அல்லது சாபம் கொடுத்தாலோ மக்கள் தர்ம வழியிலிருந்து விழுந்தால் மட்டுமே என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆனால் அவருடைய ஒழுக்கமும் நேர்மையான பாதையை பின்பற்றுவதும் அசைக்க முடியாததாக இருந்தது. எனவே மனிதர்கள் துர்வாச ரிஷியின் தெய்வீக அறிவை அறியாமல் அவருடைய குணங்களை வெளிப்படுத்தலாம். நீங்களும் உங்கள் கோபத்தை விட்டு ஒழியுங்கள். யாருக்கும் எப்போதும் மனதால் கூட தீங்கு நினைக்காதீர்கள். நல்லதை மட்டுமே நினையுங்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் உங்களை ஒரு ஆன்மீக கதையில் சந்திப்பும் வரை விடைபெறுகிறேன்.
लागे नहीं कहीं और, लागे नहीं।